வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தில் ஒன்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம். இது எல்லாமே நன்மையானதுதான், எல்லாமே யோகமானதான், எல்லாமே சிறப்பானதான். இதில் பிறந்தால் இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலோ இல்லை இந்த லக்கணத்தில் பிறந்தால் தான் சிறப்பா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், அந்த லக்கணத்துக்கு ஏற்ப கிரகநிலை பொறுத்தான் உங்கள் உங்களோட வாழ்க்கை உயர்வா தாழ்வா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீடியோவில் ஆட்டிசம் பிரச்சனை உடைய கிரக அமைப்புகள் என்ன, ஜோதிட ரீதியாக அதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கான கிரக அமைப்பு என்ன, அதனால அதுக்கான விதிகள் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது ஆட்டிசம் அப்படின்றது இப்போ நிறைய குழந்தைகளுக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம தெரிஞ்சவங்களுக்கோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை நம்ம ரிலேஷன்ஸ் கூட யாருக்காவது வந்து நான் இந்த மாதிரி அந்த குழந்தைகள் இருப்பாங்க. அந்த மாதிரி குறைபாடுகள் ஜோதிட ரீதியாக வரக்கான காரணம் என்ன, அதுக்கான கிரக அமைப்புகள் என்ன, எப்படிப்பட்ட கிரக நிலை இருந்தால் இவர்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்புகள் அவங்க பிறக்கிறார்கள் அப்படின்றது தான் விஷயம். ஸோ ஜோதிட ரீதியாக பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஒரு சில விதிகள் இருக்குது. அந்த விதிகள் தான் ரொம்ப பார்க்க வேண்டியது. அது இருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பை கொடுக்கிறது அப்படின்றது தான் சொல்லப்படுகிறது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு விதி என்ன அப்படின்னா, லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருக்கும். ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு மனிதனுக்கு தலை எவ்வளோ முக்கியமோ அதே போல் ஜாதகத்தில் லக்கணம் லக்கணாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும் ஃபர்ஸ்ட். அடுத்தது இந்த ஆதிபத்தியம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம். அதாவது கிரகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சந்திரன் நல்லா இருக்கும். மனோ காரகன், உடல் காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் அந்த ஜாதகத்துல நல்லா இருக்கும். நல்லா இல்லாம வலிமை இருந்தால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பு கொடுக்கும். அதே போல் இரண்டாவதாக சொல்லக்கூடிய குரு பகவான். குரு பகவான் நிச்சயமா நல்லா இருக்கும். குரு பகவான் வலிமை குறைந்தோ வலிமை இழந்து இருந்தால் அவர்கள், அதாவது சந்திரனும் வலிமை இழந்து குருவும் வலிமை இழந்து அந்த கிரகம் கெட்டு இருந்தால் இவர்களுக்கு இந்த மாதிரி குறைபாடுகள் ஏற்படும். கிரகத்தை பார்க்கணும் அப்படின்னா சந்திரன் குரு, சந்திர பகவான், குரு பகவான், லக்கணாதிபதி வலிமை பொறுத்து. அடுத்து ஆதிபத்திய ரீதியா பார்க்கணும் அப்படின்னா மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் தான் திரேகஸ்தானம்னு பேர். அந்த மூன்றாம் இடம், இந்த திரேகம் இன்பத்தை அடையுமா துன்பத்தை அடையுமா, இன்பத்தை பெறக்கூடிய சுகஜீவி சுகஜீவியை அடையுமா அடையாது அப்படின்னு சொல்றது மூன்றாம் இடம். உடல் காரகன் சந்திரன், ஆதிபத்தியன் பார்க்கும்போது மூன்றாம் இடம். உங்க லக்கணம் என்ன, ஒவ்வொரு ஒருத்தர் லக்கணம் பிறக்கும், அந்த லக்கணத்துக்கு மூன்றாம் இடம். காரகத்துவத்தையும் பார்க்கணும், ஆதிபத்தியத்தையும் பார்க்கணும். ரெண்டுமே கெட்டிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுக்கும். ஸோ சந்திரன் மனோ காரகன், அது உடல் ஸ்தானாதிபதி உங்கள் லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதி நிலை என்னன்னு பார்க்கணும். அதே போல் அடுத்தது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் தான் மனசு ஸ்தானம்னு பெயர். அது ஒரு புத்தி ஸ்தானம். உங்க ஒரு மனநிலை எப்படி, மனநிலை ஒரு நிலையா இருக்குமா? இப்போ அவங்க அவங்க இந்த ஆட்டிசம் உள்ள பிரச்சனைக்குள்ள பெரிய பிரச்சனை என்ன, ஒரு மன வளர்ச்சி இருக்காது. ஸோ அந்த மன ரீதியான அந்த அமை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆட்டிசம் அப்படின்றது. ஸோ அந்த மன நிலை எப்படி இருக்கும், அந்த மனசுன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் ஸ்தான பலம் எப்படி இருக்கும். இந்த குரு அப்படின்றது அறிவுக்காரகன்.
அதே மாதிரி குரு நல்லா இருக்கா கிரகத்தை பார்க்கணும். குரு பகவான் நல்லா இருக்காரா, அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி நல்லா இருக்காரா அப்படின்றத பார்க்கணும். ஸோ பேஸ் தான். லக்கணம் ஒன்று மூணு அஞ்சு நல்லா இருக்கணும். நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் இவருக்கு பிரச்சனை. கிரகங்கள்னு எடுத்தோம்னா சந்திரன் குரு, சந்திர பகவான் குரு பகவான், இந்த கிரகங்கள் வலிமை இழந்து ஒன்று மூன்று ஐந்து சொல்லக்கூடிய அதிபதியிலும் வலிமை இழந்து இருந்தார்கள் அப்படின்னா இவர்களுக்கு இந்த ஆட்டிசம் குறைபாடு இருக்கும். இதுதான் விஷயம், சரிங்களா? சரி, இதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நம்ம எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம பார்ப்போம். அது முன்னாடி இந்த வலிமை குறைவுன்னு சொல்ற மாதிரி வலிமை குறைஞ்சிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுக்கணும். இந்த வலிமை குறைவுனா ஃபர்ஸ்ட் என்னது? வலிமை குறைவுனா என்ன சார்? நீசமான வலிமை குறைவு அப்படின்னா நீசமான வலிமை குறைவு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் நீசமாயிட்டா எல்லாருக்குமே அப்படியெல்லாம் வராது. வலிமை குறைவு அப்படின்றது நீசமானா சொல்லலாம். அதே மாதிரி வலிமை குறைவு அப்படின்றது அந்த கிரகம் ராகு கேதுவோட கூடப்பட்டு இருந்தால் மிக நெருங்கிய நிலையில் ஒன்று. அதே போல் அந்த கிரகம் அஸ்தங்கமாகி இருந்தால், இப்போ அஸ்தங்கம் அப்படின்றது என்ன? அந்த சூரியனோட மிக நெருங்கிய நிலையில் இருக்கும்போது அந்த கிரகம் அஸ்தங்கம் ஆகியிருந்தால் அந்த கிரகம் வலிமை குறைந்து விட்டது, வலிமை இழந்து விட்டதுன்னு சொல்லலாம். ராகு கேதுவோட இருந்தாலும் வலிமை இழந்து விட்டதுன்னு சொல்லலாம். நீசம் பெற்றிருந்தால் வலிமை இழந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்திருந்தால் மட்டுமே அது வலிமை இழந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் வலிமையாக தான் இருக்கும். நீசமானா கூட சில கிரகங்கள் வலிமையாக தான் இருக்கும். பட் நீசமாகி அது ராகு கேதுவோட இருப்பதோ அல்லது தனித்து ராகு கேதுவோட ரொம்ப நெருங்கிய நிலையில் இருப்பது, அஸ்தங்கமாவது. ஒரு கிரகம் நன்மையா இருக்கு, அந்த கிரகம் வலிமையா இருக்கா இல்லையா அப்படின்றது அந்த கிரகத்தை மட்டும் பார்த்தால் மட்டும் போதாது. அந்த கிரகம் வாங்கி நட்சத்திராதிபதி பார்க்கணும். ஒரு கிரகம் மேலோட்டமா பார்த்தா நல்லா அழகா இருக்கும். அது வாங்கிய நட்சத்திராதிபதி நீசமாகி இருந்தால், அது வாங்கிய நட்சத்திராதிபதி அஸ்தங்கமாகி இருந்தால், அது வாங்கிய நட்சத்திரம் ஏதேனும் ராகு கேது மிக நெருங்கிய நிலையில் அது கெட்டு இருந்தால் அந்த கிரகம் வலிமை இழந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதாவது ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் பார்த்தா உச்சமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் உச்சமா இருப்பார். சப்போஸ் அவர் வாங்கிய நட்சத்திராதிபதி சனி சனி நீசத்தாரையில் இருந்தாலோ இல்ல சனி அஸ்தங்கம் அடைந்திருந்தாலோ அந்த சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் சனியா இருந்து அப்படின்னா அந்த சுக்கிரன் வலிமை இழந்துட்டாருன்னு தான் இருக்கும். மேலோட்டமா உச்சம் தானே, இல்லைன்னு சொல்ல வரல. அவர் வலிமை இல்லைன்னு சொல்ல இந்த இடத்துல சொல்றேன், வலிமை இழந்துட்டார், வலிமை குறைவு. ஸோ அப்போ ஒரு கிரகம் வலிமை இருக்கா, வலிமை குறைஞ்சிருக்கா, வலிமை இல்லாம இருக்கா அப்படின்றது ராகுகேதுவுடன் இருக்கா, அஸ்தங்கமாகியிருக்கா, நீசமாகியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகம் நட்சத்திர நீசமோ அஸ்தங்கமோ ஆகியிருந்தாலும் கூட அந்த கிரகம் வலிமை இழக்கக்கூடும். ஸோ அப்போ ஒன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி வலிமை குறைந்து கிரகங்கள்னு பார்க்கும்போது குரு பகவானும் சந்திர பகவானும் வலிமை குறைந்து இருந்தார்கள் என்றால் இவர்களுக்கு பிறக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு குறைபாடோட ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்கும். அந்த குழந்தை பிறக்கும் போது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஸ்க்ரீனில் ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகம் வருது பாருங்க. இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் ஜாதகம் வருது பாருங்க. இவர் பிறந்திருப்பது விருட்சக லக்னம். லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் சனி, பத்தாம் இடத்தில் புதன், பதினோராம் இடத்தில் செவ்வாய் சூரியன் குரு, பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் கேது. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம்.
இந்த ஜாதகருக்கு பிறக்கும்போது விருச்சிக லக்னம் பிறகு இவருக்கு மன வளர்ச்சி இல்லை. ஆட்டிசமோட இப்பயும் அவர் அப்படியே தான் இருக்கார். ஆட்டிசம் பிரச்சனையோட தான் பிறந்தார். பட் இன்னும் இப்பயும் அவர் அப்படியே தான் இருக்கார். மன வளர்ச்சி இல்லாம தான் இருக்கார். ஏன் இவருக்கு இந்த குறைபாடு? நம்ம சொன்ன ஜோதிட ரீதியான கிரகங்கள் அந்த விதிகள் பொருந்துதா அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னத்துல ஏதாவது கிரகம் நிக்குதா? இல்ல. சரி, லக்னாதிபதி எப்படி இருக்கார்? லக்னாதிபதி அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது செவ்வாய் விருட்ச லக்ன அதிபதி. அந்த செவ்வாய் எங்க இருக்கார்? லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல குருவுடன் சூரியனுடன் இருக்கார். மேலோட்டமா பார்த்தா சிறப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஓகே. ஆனா அந்த லக்னாதிபதியே ஃபர்ஸ்டே ஆறு கூடிய அதிபதியாக வர்றார் இந்த இடத்துல. அதையும் நம்ம இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா லக்னாதிபதினு சொன்னாலும் அவரே ரோகாதிபதி, ரோக ருண வம்பு வழக்கு ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய பிளானட்டா இருக்கார். சரி, இந்த லக்னாதிபதி நல்லா இருக்காரா? மேலோட்டமா பார்த்தா நல்லா தான் சார். சூரியனோட கூடியிருக்கார், லக்கணத்துக்கு குருவோட கூடியிருக்கார், மிக சிறப்பா இருக்கார் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த செவ்வாய் அஸ்தங்கம் அடைஞ்சிட்டார் சூரியனுடன். எத்தனை டிகிரியில் அஸ்தங்கம் அடைஞ்சார்? ஒரே டிகிரியில் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கார். இது மிகப்பெரிய டிராபேக். அதாவது அந்த செவ்வாய் அஸ்தங்கம் அடை அடைஞ்சிருக்க ஒரே டிகிரியில் தான் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கார். சூரியனும் செவ்வாயும் ஒரு டிகிரி தான் இதுல இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் மைனஸ். லக்னாதிபதி தன் வலிமையை இழந்து விட்டார். ஒண்ணு. சரி, அந்த செவ்வாயை யார் பார்க்கறா? அந்த லக்னாதிபதி யார் பார்க்கறான்னா சனி பார்ப்பார். சனி லக்னத்துக்கு யார்? ஒரு ஜாதகத்துல லக்கா லக்னாதிபதியை லக்ன சுபர்கள் பார்வை செய்வது சிறப்பு. அதே போல் ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியை லக்ன அசுபர்கள் பார்வை செய்வது சிறப்பு இல்லை. இந்த ஜாதக இயற்கை பாவர் சனி, நம்ம பொதுவாக இயற்கை பாவர் சனி பார்க்க சிறப்பு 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 இல்லைன்னு சொல்றதெல்லாம் வேற கணக்கு. பட் இந்த லக்கணத்தை பொறுத்தவரை லக்கணத்துக்கு அசுபர், லக்கணத்துக்கு சனி ஆப்போசிட் பிளானட். அந்த லக்கணத்துக்கு அந்த அசுபன் கிரகம் சொல்லக்கூடிய சனி லக்னாதிபதியை பார்க்கிறார். மூன்றாம் பார்வை. அது சனிக்கும் செவ்வாய்க்கும் இடைவெளி ஒரே டிகிரி தான் இருக்கும். சனியும் ஒரு டிகிரியில என்னமோ தான் இருப்பார். அப்ப அந்த சனி முழு பார்வை செவ்வாய் மேல் விழும். செவ்வாய் ஆல்ரெடி அஸ்தங்கம் ஒரே டிகிரியில, மேற்கொண்டு ஒரு டிகிரியில சனியின் பார்வை. ஸோ லக்னாதிபதி வலிமை கெட்டுவிட்டது. இது ஒண்ணு. சரி, அடுத்து நம்ம கிரகங்கள் ரீதியா பார்க்கணும்னா சந்திரன் பகவான் நல்லா இருக்கணும்னு சொன்னோம். மனோகாரகன் உடல் காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரன் எப்படி இருக்காரு சார்? லக்னத்து பாண்டில மறைஞ்சிட்டார். அவர் பாண்டியில் மறைந்தது பெரிய தவறுன்னு சொல்லல. அந்த இடத்துல மறைந்து கேதுவுடன் போய் அமைந்து நிற்கிறார். அந்த சந்திரனுக்குரிய நட்சத்திராதிபதி ராகு, ராகு கேது சாரம், கேது ராகு சாரம். ஸோ ராகு கேது இடையில அந்த சந்திரன் மாட்டி விட்டு மாட்டிக்கொண்டார். அப்ப அந்த சந்திரன் ராகு கேது தோஷத்துல இருக்க ஸ்தானபல ரீதியால பன்னெண்டு, அது பாண்டியில் அமர்ந்தது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த இடத்துல அமர்ந்து அவர் அந்த ராகு கேது ஒரு பிடியில இருக்கார். சார் பரிவர்த்தனை யோகம் தானே சார்? பரிவர்த்தனை யோகன்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் சந்திரன் ஃபர்ஸ்ட் கெட்டு தானே இருக்காரு.
இது ஒண்ணு. அடுத்தது குரு பகவான் சொல்லிடணும். குரு பகவான் நல்லா, குரு பகவான் அறிவுக்காரகன் சொல்லுவாங்க. ஜீவன் அப்படின்றது ஒரு ஜாதகம் இருக்கு அப்படின்னா குரு தான், குரு பகவான் தான். நிறைய முறையில ஜீவன் அப்படின்றது வேற ஒரு கிரகத்தை வேற கிரகம்லாம் சொல்லுவாங்க. பட் மெயினா குருவை எடுத்து பாருங்க, பலன் கரெக்டா வருது. மனோகாரகன் உடல்காரகன் சந்திரனும் ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவா எடுத்து பாருங்க, பலன் கரெக்டா தான் வருது. ஸோ அப்போ அந்த குரு பகவான் நல்லா இருக்காரா? குரு லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல நல்லா சிவராஜ்ய யோகத்தில் குரு மங்கள யோகத்தில் தானே சார் நிற்கிறார். அந்த குருவை குருவும் சுக்கிரன் சூரியனிடம் அஸ்தங்கம் அடைந்து தான் இருக்கார். மூணு டிகிரியில குரு நிற்பாரு, சூரியன் ஒரு டிகிரியில இருப்பார். ஸோ இரண்டு இரண்டு டிகிரிக்குள்ள குருவும் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கார். அப்ப அந்த குருவும் வலிமையாயிட்டார். ஏன்னா செவ்வாயோட குரு கூண்டது சிறப்பு இந்த இடத்துல. ஏன்னா லக்னாதிபதியோட தன பஞ்சமாதிபதி கூடிதான் இருக்கார். ஆனா அந்த குருவே ஃபர்ஸ்ட் வலிமை இழந்துதான் நிற்கிறார். அதனையும் அந்த லக்கண அசுபர் சொல்லக்கூடிய சனி பார்வை செய்வார். ஸோ லக்கணாதிபதி வலிமை இழந்துட்டார், மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் வலிமை இழந்து விட்டார், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவானும் அஸ்தங்கம் பெற்ற நிலையில் அமர்ந்து நிற்கிறார். அப்ப அவருக்கும் அந்த இடத்துல வலிமை குறைந்துகிறது. இதெல்லாம் அடுத்தது. சரி, அடுத்து ஆதிபத்திய ரீதியா பார்க்கணும்னா அப்ப கிரகங்கள் கெட்டு போச்சு. லக்கணம் காரகத்துவ ரீதியான கிரகங்கள் கெட்டு போச்சு, லக்கணாதிபதி வலிமை இழந்துட்டார். லக்கணத்துல ஏதாவது கிரகம் இருக்கானா? இல்ல, ஓகே. அப்ப லக்கணாதிபதி குரு பகவான் சந்திர பகவான் வலிமை குறைந்து விட்டார்கள், வலிமை இழந்து விட்டார்கள். ஆதிபத்திய ரீதியா பார்க்கணும். சரி, மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது இந்த லக்கணத்திற்கு மகர மனையா வரும். அந்த மூன்றாம் மனை அதிபதி யார்? சனி. சனி நல்லா தானே சார் இருக்கார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல தன் வீட்டை தானே தானே பார்க்குறாரு. ஆக்சுவலி இந்த இடத்துல அப்படி பார்க்கவே கூடாது. இந்த இடத்துல மூன்றாம் இடம் மகர மனைன்னு ஏன் சொல்றேன்னா, லக்கணம் விருச்சகமா விழுந்தனால. லக்கணம் விருச்சகமா மூன்றாம், அப்ப மூன்றாம் இடத்தை கை வைக்கணும். ஆதிபத்திய ரீதியா பார்க்கணும்னா த அந்தந்த வீட்டை கையை வச்சு அதுக்கு சுபர் எது பாவர் எதுன்னு தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் பிளஸ் எது மைனஸ் எது அப்படி கிளியர் கட்டா புரியும். மகர மகரமனைன்றது மூன்றாம் மூன்றாம் இடத்தை மூன்றாம் இடத்துக்கே அந்த சனி ஃபர்ஸ்ட் ஆல் ஆப்போசிட்டா போய் அமர்ந்துட்டார். லக்கணப்படி மூன்றாம் அதிபதி பாதத்துல, மூன்றாம் இடத்துக்கு அந்த மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு மாரகத்துல சனி போய் டெத்து பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கார். இது ஃபர்ஸ்ட் மைனஸ். அந்த சனியை இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி யாருன்னா குரு. விசாகம் நாலாம் பாதம் சார், புஷ்கர நவாம்சம் வர்க்கோத்தமான நிலை அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் உண்மைதான். பட் அந்த சனி ஃபர்ஸ்ட் ஆல் குருவின் நட்சத்திரத்துல குரு அஸ்தங்கம் ஆயிட்டார். அப்ப சனி வலிமை இழக்கக்கூடும். சனி கெட்டுட்டாருன்னா இந்த இடத்துல நான் பேச சொல்ல வரல, சனி வலிமை இழப்பார். ஸோ அப்ப மூன்றாம் அதிபதி வலிமை இழந்து நிற்கிறார். இது ஒண்ணு. அடுத்தது ஐந்தாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதி இந்த லக்னத்தார் குரு. குரு ஐந்தாம் அதிபதி அஸ்தங்கமாயிட்டா இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்டே பேசிட்டோம். இந்த ஐந்தாம் இடத்தை கை வச்சோம்னா ஐந்தாம் இடத்துக்கு அஞ்சு கூடிய அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு பாதகத்துல, லக்கணத்து தான் அது பதினொன்னு, ஐந்தாம் இடம்ன்றது மீன மனைக்கு அது பாதத்துல தான் போய் அமர்ந்திருப்பார். இது ஒண்ணு. அந்த இடத்துல அமர்ந்து அவர் அஸ்தங்கமாயிட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க அதாவது ஒரு கிரகம் வலிமை இழக்குது, எந்த இடத்துல இருந்து அது தன் வீட்டுக்கு போய் பாதகத்துல அமர்ந்து, அப்ப முழுமையா அஞ்சு கூடிய அதிபதி வலிமை இழக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அஞ்சாம் அதிபதி கெட்டுட்டார், மூன்றாம் அதிபதி வலிமை குறைஞ்சிட்டார், காரத்துவ காரத்துவ ரீதியாக சந்திர பகவான் குரு குரு பகவான் வலிமை இழந்துட்டாங்க, லக்னாதிபதி முழு வலிமை இழந்துருக்கார். அப்ப இந்த ஜாதகர் இந்த ஜாதகர் பிறக்கும் போது நிச்சயம் ஏதேனும் ஒரு குறையோடு தான் பிறக்க வேண்டும். அந்த குறை எது அப்படின்னு சொல்றது தான் மற்ற கிரகநிலை வச்சு சொல்றது. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் உள்ள கிரகநிலை அமர்ந்திருக்கு அப்படின்னா அவங்க ஆட்டிசம் குறைபாடு உள்ள அமைப்புல தான் இருப்பாங்க அப்படின்றத நிச்சயமா சொல்லலாம். இது இந்த ஜாதகத்தை சொல்லப்பட்ட விதிகள் இல்லை. ஆட்டிசம் குறைபாடு உள்ள எல்லாரோட ஜாதகத்திலும் மேக்ஸிமம் இந்த மன வளர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஜாதகத்துலலாம் நீங்க வேணா எடுத்து பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகம், அதாவது ஜோதிட ஆர்வம் உள்ளவங்க, ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கவங்க, ஜோதிடம் கத்துட்டு இருக்கவங்க எல்லாருமே நிறைய பேர் நிறைய ஜாதகம் வச்சிருப்போம். அதில் வேணா செக் பண்ணி பாருங்க, இந்த விதிகள் நிச்சயமா சரியா பொருந்தும். சில பேருக்கு இந்த மைல்டு ஆட்டிசம், ஏஏஹெச்எம்டிஎன் சம்திங் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க பேட்டர்னுக்கு இத்தனை கிரகங்களும் வலிமை இழந்திருக்காது. லக்னாதிபதி வலிமை இழந்திருப்பார், ஆறாம் இடத்தோட தொடர்பு இருப்பார், இந்த மாதிரி சில பல பிரச்சனைகள் தான் இருக்கும். இந்த ஓவராலாக இப்படியே தான் இருப்பாங்க. முழு ஆட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மன வளர்ச்சி இல்லாமை போவது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்படிப்பட்ட கிரக விதிகள் தான் இதற்கு வருகிறது. சரிங்களா? இதை நான் சொன்னேன் நீங்கள் எடுக்க வேணாம். நீங்களும் சில ஜாதகம் வச்சிருப்பீங்க, அதை செக் பண்ணி பாருங்க, சரியா வரும். அப்படி வரலன்னா நிச்சயமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா நம்ம பார்த்து அந்த அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். அதை பற்றி ஒரு வீடியோ கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? ஸோ அப்போ ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. ஸோ ஒரு ஜாதகம் நம்ம உயரணும் அப்படின்னு இருந்தாலும் இல்லை தாழணும் அப்படின்னு இருந்தாலும் நம்ம பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரகநிலை, அது நீ பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், அதுக்கேற்ற கிரகநிலை பொறுத்தா நம்ம வாழ்க்கை உயர்வடை செய்யும். சரியா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.